அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் அறுபது ஊக்கம் உடைமை. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதின்றேல் உடையது உடையாரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நல்லத்து நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேமென்று அல்லவாய் ஊக்கம் ஒருவன்தம் கைத்துடையார். ஆக்கம் அதன்பினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடைநுழை. வெள்ளம் அனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளம் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதையிடத்து ஒல்கார் உரவோர் புதைத்தம்பின் பட்டுப்பாடு ஊற்றும் களிறு. உள் உள்ள உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் சறுக்கு. பரியது கூர்ங்கோட்டம் தாயினும் யானை பெறுமும் புலித்தாக்குறின் புலித்தாக்குறின். உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதிலார் மறமக்கள் ஆதலே வேறு. நன்றி.